Hello friends, welcome to it's our cooking time. இன்றைக்கி நம்மளோட சமையல் நேரத்தில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்டான பலாக்கொட்டையை வச்சு ஒரு சுக்கா தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 1/2 கிலோ பலாக்கொட்டை எடுத்துருக்கிறேங்க. நான் வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு இப்போ அதை நல்லா கழுவிட்டு இப்போ வேக வைக்க போகிறோம். இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பதமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பலாக்கொட்டை வெந்தால் சரி, லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது பலாக்கொட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நம்ம pallakuttai chukka செய்யலாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பொடியை கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் பொடியாக கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி வதங்க தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா தக்காளி கரையிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடுத்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. அடுத்து வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மட்டன் மசால் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து இந்த மசால் வந்து நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச பலாக்கொட்டையை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்த பலாக்கொட்டையை வந்து அந்த மசால் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மசால் வந்து பலாக்கொட்டைக்குள்ளே நல்லா ஏறினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடலாம். அப்போ தான் அந்த மசாலெலாம் அந்த பலாக்கொட்டைக்குள்ளே ஏறும். நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா 5 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி நான் பாருங்கள் மல்லித்தழை சேர்த்துட்டேன். போட்டு ஒரு கலர் கலர்னால் சூப்பரான pallakuttai chukka வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. என்னங்க பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் பலாக்கொட்டை வாங்குறப்ப இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, லைக்காச்சும் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.